தேர்தல் அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள் எல்லா முரண்பாடுகளையும் கவனத்தில் கொண்டு இனப்பிரச்சனை, சாதி பிரச்சனை, ஏகாதிபத்திய பிரச்சனை, மத பிரச்சனை, பாலின பிரச்சனை, ஆண் பெண் என்பதற்கான பாலின பிரச்சனை, நடப்பிலே நிகழக்கூடிய பிரச்சனைகள் எது, இன்றைக்கு மக்கள் மத்தியிலே முன்னால் நின்று பிரையாரிட்டி முன்னுரிமையை பெற்றிருக்கிற பிரச்சனை எது, இவை எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து அதற்கு ஏற்ப நம்முடைய இலக்கும் அதிலே பொருந்தி போகிறதா என்று பார்த்து நம்முடைய நீண்ட நெடிய பயணத்திற்கு இது எந்த அளவுக்கு பாதிப்பை தரும் அல்லது நமக்கு பாதுகாப்பை தரும் என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டு நம்மை முதலில் தற்காத்து கொண்டே பயணிக்கிறது வேண்டும் என்கிற அந்த தற்காப்பு உணர்ச்சியும் அதில் இணைத்துக் கொண்டுதான் முடிவெடுக்க முடியும். இதெல்லாம் அவன் கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியுமா ஒரு செகண்ட்ல? நீங்க ஏன் திமுக கூட்டணியில் சேர்ந்தீங்கன்னு ஒருத்தன் கேட்குறான். அவங்க இந்த முரண்பாடு இருக்கு, அவங்களுக்கு அந்த முரண்பாடு அவங்கள்ட்ட தான் கேட்க முடியும். காங்கிரஸுக்கு அந்த முரண்பாடுனா காங்கிரஸ்கிட்ட போய் கேளுங்க. காங்கிரஸோடு நான் வச்சிருக்கிற புள்ளி ஒரு புள்ளி தான். இந்த தேர்தலில் இந்த காரணத்துக்கு இந்த நோக்கத்துக்காக மதவாத சக்திகளை எதிர்ப்பதற்கு எனக்கு காங்கிரஸ் தேவைப்படுகிறது. ஐபிகேஎஃப் எதிர்ப்பதற்கு எதிர்ப்பதற்கு பிரேமதாசாவோடு அண்ணன் பிரபாகரன் கைகோர்த்தார் அப்படின்னா அங்க என்ன அண்ணன் பிரபாகரன் துரோகம் இழைத்து விட்டார் என்று பொருளா? ஈழ விடுதலை போராட்டத்தை கைவிட்டு விட்டார் என்று பொருளா? இந்திய அமைதிப்படை அங்கு இலங்கையில் இறங்கிய பிறகு தமிழர்களுக்கும் எதிராக மாறிவிட்டது, சிங்களவர்களுக்கும் எதிராக மாறிவிட்டது என்கிற ஒரு முரண்பாடு முற்றிய நிலையில் பிரேமதாசாவை எதிர்த்து ஆயுத யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிற அண்ணன் பிரபாகரன் அவர்கள், பிரேமதாசாவும் பிரபாகரன் அவர்களும் இணைந்து பிரேமதாசாவுடைய ஆயுதத்தை பெற்றுக்கொண்டு ஐபிகேஎஃப்க்கு எதிராக யுத்தம் நடத்த வேண்டிய நிலை வந்தது. இதையெல்லாம் ஸ்ட்ராட்டஜி என்கிற அடிப்படையிலே சீர்தூக்கி பார்த்தால்தான் அதில் உள்ள நியாயத்தை புரிந்து கொள்ள முடியும்.